வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஜூன் மாதத்தில் பஞ்சகிரக யோகம் உருவாகி ரிஷபம், கன்னி, தனுசு, மகரம் ஆகிய இந்த நான்கு மக்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்ட பலனை கொண்டு வந்து சேர்க்க இருக்கிறது. உண்மையில் இந்த நாள் முப்பத்தி ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பெயர்ச்சி நடைபெறுகிறது. மற்றும் புதன் தனது ராசியை மாற்றி மதியம் பன்னெண்டு மணிக்கு ரிஷப ராசிக்கு மாறுகிறார். புதன் அதாவது குறிப்பிடத்தக்க மாற்றம் இந்த புதனால் ரிஷபம் சதுர்கிரக யோகம் ஏற்கனவே உருவாகி இருக்கும். தற்பொழுது ரிஷபராசியில் சூரியன், சுக்கிரன், வியாழன் ஆகிய கிரகங்கள் உள்ளன என்பதை யாவரும் அறிந்தது. இந்த ராசியில் இந்த நான்கு கிரகங்களும் இணைந்திருப்பதால் சதுர்கிரக யோகம் உருவாகி மக்கள் நல்லதொரு வாழ்வில் கொண்டு செல்கிறது. கூடுதலாக சூரியன், வியாழன், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரனுடைய இணைப்பும் சேர்ந்து ரிஷபத்தில் இணைவதால் பஞ்சகிரக யோகம் உருவாகிறது. இந்த யோகம் நான்கு ராசி மக்களை இந்த நேரத்தில் குறிப்பாக அதிர்ஷ்டமான பலன்களை அனுபவிக்கக்கூடிய சூழலில் நல்லதொரு ஆசீர்வாதத்தை தருகிறது. எனவே அந்த ராசிகளை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். முதலில் ஒரு ஜாதகத்தில் ஒரு வீட்டில் ஐந்து கிரகங்கள் அமைந்தால் பஞ்சகிரக யோகம் பஞ்ச கிரக யோகம் உண்டாகிறது என்று சோதிடம் சொல்கிறது. இதனால் மகிழ்ச்சியும் செல்வமும் பஞ்சகிரக யோகம் செய்வதால் கிடைக்கிறது. இந்த அதிர்ஷ்டமான கலவையானது ஒரு ஜாதகருக்கு ஒரு முக்கிய பதவி வகிக்கவும் சமூகத்தில் அவருக்குள்ள மரியாதை பெறவும் அனுமதிக்கிறது. ஆக இந்த பஞ்சகிரக யோகத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிஷபம், கன்னி, தனுசு, மகரம் ஆகிய இந்த நான்கு ராசி மக்களுக்கு பெரிதும் பலனடைவார்கள் என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். ரிஷபம் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி பஞ்சகிரக யோகாவின் உருவாக்கம் ரிஷப ராசி மக்களுக்கு குறிப்பிடத்தக்க நிதி நன்மைகளை தரக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த நேரத்தில் இவர்கள் எந்த ஒரு சொத்திலிருந்தும் பயனடையலாம் அல்லது புதியதை வாங்கலாம். இவர்கள் தங்கள் நட்பு மற்றும் இணைப்புக்கு அதிக கவனம் செலுத்தக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் தங்கள் சொந்த வணிகத்தை நிர்வகிக்கும் ரிஷபராசி மக்கள் அதில் சார்ந்து கவனமுடன் தங்கள் வேலையை கவனித்தால் நல்லதொரு பண ஆதாயங்களையும் வணிக வெற்றியும் காண முடியும். அதே நேரத்தில் தங்கள் வேலையை முடிந்தவுடன் இவர்கள் மகிழ்ச்சியில் திளைப்பார்கள். ரிஷபராசி மக்கள் வணிகத்தில் வெற்றி அடைய இவர்கள் ஒரு மந்திரத்தை பெற வேண்டிய சூழலும் இருக்கிறது. அதன் அடிப்படையில் இவர்கள் தங்கள் போட்டியாளருக்கு கடுமையான போட்டியை கொடுப்பதில் வெற்றி பெறலாம். இந்த பஞ்சகிரக யோகத்தால் ரிஷபராசி மக்கள் அதிக பணம் சம்பாதிப்பதோடு நிறைய பணம் அது சேமிக்க முடியும். கூடுதலாக இவர்கள் செலவுகள் குறையும் இந்த நேரத்தில் மற்றும் இவர்கள் பணத்தை அதிகமாக சேமிக்கக்கூடிய தன்மையால் மகிழ்ச்சியில் திளைப்பார்கள். இதனால் இவர்கள் அதிக நம்பிக்கையுடன் வருங்காலம் இருக்கும் என்ற வாழ்க்கையில் அந்த நம்பிக்கையுடன் அது அது சார்ந்த உணர்வுகளுடனும் காலம் இது நலமாக இருக்கும் இவர்களுக்கு. மேலும் இந்த நம்பிக்கை இவர்களுக்கு நல்லதொரு அதிக பணத்தை மேலும் சம்பாதிக்க உதவும், சேமிக்கவும் உதவுகிறது. ஆகவே ரிஷபராசி மக்களுக்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கிறது. ஆகவே இவர்களிடம் இந்த நேரத்தில் உண்மையும் நேர்மையும் அவசியமாகிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். அடுத்து கன்னி.
கன்னிராசியின் கீழ் பிறந்தவர்கள் இந்த நேரத்தில் இந்த பிரபஞ்சத்தின் சிறந்த அதிர்ச்சி அதிர்ஷ்டத்தையும் முழுமையான உதவியும் பெறுவார்கள். இவர்கள் செய்யும் வேலையில் பதவி உயர்வுடன் சம்பள உயர்வும் பெறுவார்கள். இந்த காலம் முழுவதும் இவர்கள் முயற்சிகளுக்கு நல்லதொரு பரிசை இவர்கள் பெற்று நலமுடன் வாழ்வார்கள். புதிய நுட்ப அறிவை பெறுவார்கள். வளரும் சமுதாயத்திற்கு தகுந்தவாறு, வளரும் டெக்னாலஜிக்கு தகுந்தவாறு அந்த அறிவை பெற்று நலமுடன் இவர்கள் தங்கள் தொழிலில் ஈடுபட்டு நல்லதொரு ஆதாயத்தை அறுவடை செய்வார்கள். மேலும் இந்த நேரத்தில் கன்னிராசி மக்களுக்கு வெளிநாட்டிலிருந்து இவர்களுக்கு வரவேண்டிய நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலம் ஆதாயத்தை அடைய அடையலாம். வெளிநாடு செல்வதற்கு இவர்கள் முயற்சித்தால் இந்த நேரம் அது இவர்களுக்கு நல்லதொரு வாய்ப்பாக இருக்கும். இதனால் இவர்கள் வாழ்க்கைக்கு அருமையாக இருக்கும். செய்த சொந்த தொழில் செய்யும் கன்னிராசி மக்கள் அது நல்ல லாபம் ஈட்டுவார்கள். இந்த நேரத்தில் இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் முழுமையான ஆதரவை பெற்று நலமுடன் பணத்தை அறுவடை செய்யலாம். வணிகத்தில் உள்ள கன்னிராசி மக்கள் தங்கள் நிறுவனத்திற்கு சாதகமாக இருக்கும் சில நிகழ்வுகளை இந்த நேரத்தில் அவர்கள் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. இந்த நேரத்தில் கன்னிராசி மக்கள் நல்ல லாபத்தையும் தொழிலையும் வளர்ச்சி பெற வைக்க முடியும். இவர்கள் இந்த நேரத்தில் சேமிக்காவிட்டால் வேறு எப்பொழுதும் சேமிக்க முடியாது. சேமிப்பில் இவர்கள் அதிக கவனம் செலுத்தி முதலீடு செய்யவும் போதுமான பணம் சம்பாதிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. வெளிநாட்டில் உள்ளவர்கள் தங்கள் வீட்டை உருவாக்கி உள்ளவர்களுக்கு இது மிகவும் நன்மையாக வளமான காலமாக இருக்கும். அதிர்ஷ்டம் கன்னிராசி மக்களுக்கு ஒவ்வொரு திருப்பத்திலும் அவர்கள் வேண்டும் நேரத்தில் இவர்களுக்கு சாதகமாக உருவாகி இவர்களை மகிழ்ச்சிப்படுத்தும். மேலும் தங்கள் துணையுடன் தங்கள் உறவை இனிமையாக வைத்துக் கொள்ள முடியும் என்பதால் இந்த கன்னிராசி மக்கள் இதுபோன்ற சூழ்நிலையில் தங்கள் உறவில் உள்ள தரங்களை ஒரு உயர் தரத்தை அமைத்து அதில் மேலோச்சி மேலோங்கி வாழ்வார்கள். இவருடைய புத்துணர்ச்சியுடனும் அற்புதமான ஆரோக்கியத்துடனும் மகிழ்ச்சியுடன் இருப்பதை கொண்டாடி மகிழ்வார்கள். அடுத்து தனுசு. தனுசு ராசி மக்களுக்கு லட்சுமி தேவியின் ஆசியால் செல்வ செழிப்பு உண்டாகும். தங்கள் வருமானம் விரைவில் உயரும் என்ற நம்பிக்கையுடன் அவர்கள் செயல்பட வேண்டும். இந்த நேரத்தில் இவர்கள் எடுக்கும் எந்த முடிவுகளாலும் இவருடைய வெற்றியை எளிதாக இவர்கள் அடையலாம். தங்கள் தொழில் இவர்களுக்கு நல்லதொரு நிறைவை தரும். மேலும் தங்கள் பொருளாதார நிதி நிலைமை இவர்களை ஆதாயங்களுடன் ஆச்சரியப்படுத்தும். உறவுகள் இவர்களை பார்த்து பொறாமைப்படுவார்கள். இந்த நேரத்தில் இவர்கள் தங்கள் ஆன்மீக நாட்டங்கள் அதிகமாக ஈர்க்கப்பட்டு அதில் மனம் செலுத்தி மகிழ்வார்கள். மேலும் இவர்கள் ஒரு உற்சாகமாக தங்களுடைய ஆன்மீக மத சம்பந்த நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய சூழலும் இருக்கிறது. இவர்கள் செய்யும் எதிலும் இவர்கள் திருப்தி அடைய செய்யும் மனம் மகிழ்ந்து வாழ்வார்கள். இந்த நேரத்தில் இவர்கள் விரைவாக பணம் சம்பாதிக்க முடியும். கூடுதலாக இவர்கள் தங்கள் வருமானத்தை அதிகரிக்க தங்களுக்கு என்று உரிய வாய்ப்பு கிடைக்கும் சமயத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இவர்கள் மேலும் பந்தயம் தொடர்பான செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கும் ஊக வணிகம் செய்பவர்களுக்கும் இது சாதகமான பலன்களை பெறக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த சூழ்நிலையில் இவர்கள் தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய தன்மையில் சிந்தித்து செயல்பட வேண்டும். அதே நேரத்தில் தனுசு ராசி மக்கள் தங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இவர்கள் வலுவான நோய் எதிர்ப்பு சக்தியை இந்த நேரத்தில் கொண்டிருப்பதால் இவர்கள் நல்ல நிலையில் இருப்பார்கள். மேலும் தங்கள் உற்சாகமாக உணர்வதாக நம்பி செயல்படுவார்கள். இந்த நேரத்தில் இவர்கள் கடுமையான உடல்நல பிரச்சனைகளை ஏதும் உருவாகாது. அதை சமாள சமாளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தனுசு ராசி மக்கள் திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால் அவர்களுக்கு இந்த நேரத்தில் திருமணம் நிச்சயிக்கப்படும். இதன் மூலம் அவங்களுடைய நல்ல செய்திகளை பெற்று நலமுடன் வாழ்வார்கள். அடுத்து மகரம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஒரு நேரம் ஒரு அற்புதமான நேரமாக இருக்கிறது. தங்கள் தொழிலை பொறுத்தவரை இந்த பஞ்சகிரக யோகம் இவர்கள் தொழில் வாழ்க்கையை முன்னேற்றச் செய்யும். தங்கள் தொழில் விரைவாக முன்னேறும். வேலையில் இருப்பவருக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். மற்றும் இவர்களுக்கு உதவியாக இருக்கும் பணியில் புதிய விருப்பங்கள் மேம்படும். மேலும் இந்த நேரத்தில் இவர்கள் வெளிநாட்டு வேலை, வெளியூர் வேலை, வெளிமாநில வேலை வாய்ப்புகளை சந்திக்கலாம். எந்த ஒரு மகர ராசி மக்களும் தங்கள் வணிக சூழல் கையாளுதல், தங்கள் சொந்த வணிகத்தை வைத்திருக்கும் மக்களுக்கு ஆரோக்கியமான லாபத்தை விளைவிக்கும் சூழல் இருக்கிறது. இதன் விளைவாக இவர்கள் தங்கள் போட்டியாளர் கடுமையான போட்டியை தந்து நல்லதொரு ஆதாயத்தை இவர்கள் அடைய முடியும். கூடுதலாக இவர்கள் புதிய வணிகம் தொடர்பான தொடர்புகளை உருவாக்குவார்கள் அல்லது இருக்கின்ற வணிகத்தை விரிவாக்கம் செய்வதிலும் உங்கள் அக்கறை கண்டு செயல்படுவார்கள். அதற்குரிய பொருளாதாரம் இவர்கள் வசம் வந்து சேரும். இந்த நேரத்தில் இவர்கள் பொருளாதார நிதி ரீதியாக மிகுந்த அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள். காரணம், இவர்கள் மரியாதைக்குரிய தொகையை சம்பாதிப்பது கூடுதலாக பணத்தையும் இவர்களால் சேமிக்க முடியும். வெளிநாட்டில் வசிக்கும் மகர ராசி மக்கள் அதிக வருமானம் பெற்று நலமுடன் இருப்பார்கள். இதனால் இந்த மக்கள் பெரும் பணத்தை இந்த காலத்தில் சேமிக்க முடியும். ஆகவே மகர ராசி மக்கள் தங்கள் பணத்தை சேமிப்பதில் வெற்றி பெறுவார்கள். மற்றும் பல்வேறு ஆதாரங்களிலிருந்து இவர்களை நோக்கி பணம், செல்வம், செழிப்பு, சொத்து, சுகம் வந்து கொண்டே இருக்கும். அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு மகர ராசி மக்களுக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருப்பதுடன் சிந்தனையுடனும் வருங்காலம் நினைத்தும் இவர்கள் செயல்படும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பி பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமுந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.